Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு நம் வீட்டில் வைத்திருக்கும் பொருட்களை எங்கு வைக்க வேண்டும், அதை எந்த முறையில் வைக்க வேண்டும், இப்படி வைப்பதால் நம்மளுக்கு செல்வமும் அதிர்ஷ்டமும் எப்படி ஈர்க்கும் என்பதை பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்த்து தரக்கூடிய பொருள் கல்லுப்பு. கல்லுப்பை நாம் பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கக்கூடாது. இது உடலுக்கும் நல்லது அல்ல. கல்லுப்பை மண் பானையிலோ அல்லது பீங்கான் ஜாடிக்கோ மாற்றி பாருங்கள். உங்கள் வீடே பாசிட்டிவ் எனர்ஜியில் நிறைந்துவிடும். கல்லுப்பை பீங்கான் அல்லது மண்பானையில் போட்டு வைத்தால் நல்ல சக்தி பெருகும். அடுத்தபடியாக செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும் வசிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி. அரிசி பாத்திரம் எப்போதும் நிறைந்து இருக்க வேண்டும். முக்கால் பாத்திரத்திற்கு வருவதற்கு முன்னாடியே அரிசியை நிரப்பிவிடுங்கள். இது வீட்டில் அன்னபூரணி கடாட்சமானது எப்பொழுதும் குறையவே குறையாது. அடுத்தபடியாக செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பொருள் வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கானது பூஜை அறையில் இருந்தால் அது குடும்பத்துக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். வீட்டில் சந்தோஷம், நிம்மதி, செல்வம் எல்லாமே பெருகும். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா குங்குமம். குங்குமம் வெறும் அலங்காரத்திற்கு மட்டுமல்ல, இது மங்களகரத்தின் அடையாளம். இது எப்பவுமே நிறைந்துதான் இருக்க வேண்டும். குங்குமம் குறைந்தால் உடனே சிமிழை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் எப்போதும் நல்ல தரமான குங்குமம் தாராளமாக இருக்கணும். இது வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை நிலைக்கச் செய்யும். அடுத்தபடியாக செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பொருள் மஞ்சள் கிழங்கு. ரெடிமேட் மஞ்சள் பொடியை யூஸ் பண்ணுவதை தவிர்த்து விடுங்கள். மஞ்சள் கட்டிகளை யூஸ் பண்ணுங்கள். மஞ்சள் கிழங்குகள் அதை தேய்க்கின்ற கல்லையும் குளியலறையில் வைத்தால் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும். அடுத்தபடியாக நம் வீட்டில் ஷோகேஸிலோ அல்லது ஹாலிலோ மாட்ட வேண்டிய படங்கள். வீட்டில் தண்ணீர் ஓடுவது போன்ற ஃபோட்டோக்களும் கோபுர படங்களும் அன்ன பறவையின் படங்களும் ஜோடியான யானைகள் இவற்றை நாம் ஹாலில் மாட்டலாம். இவற்றை மாட்டுவதால் நம்மளுக்கு நல்லதே நடக்கும். அதேபோல் வீட்டில் அசையும் பொருட்கள் வைப்பது நல்லது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, பெல் சவுண்ட் மணி, அசையும் கடிகாரம் இது மாதிரியான ஏதாவது ஒன்றை நாம் ஹாலில் வைக்கலாம். இந்த மாதிரி அசையும் பொருட்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். வீடே சந்தோஷமாகவும் பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்கும். அடுத்தபடியாக நம் வீட்டில் எல்லா ரூமிலும் மாலை நேரத்தில் நாம் பூஜை அறையில் விளக்கேற்றுவோம். அந்த நேரத்தில் எல்லா ரூம்களிலும் சிறிது நேரமாவது லைட்டானது நாம் எரிய விட வேண்டும். இந்த பதிவில் கூறியவாறு அனைத்து வசிய பொருட்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியவை தான். இவற்றை நம் வீட்டில் வைப்பதன் மூலம் நாம் வெறும் அழகை மட்டுமல்ல, செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் கூட நம்மால் ஈர்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.